ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனிப்பெருங்கருணையாலே அருணா சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே 37வது பாடல். ஆசை அற வேலை எப்பவும் மறக்க மாட்டேன், வேலை மறவேன் என்று அருணா சுவாமிகள் கூறுகின்றார். எப்படிப்பட்ட ஆசை இது! இந்த பாட்டிலே காமத்தை பற்றி அவள் எடுத்து கூறினாலும் அது பொன், பொருள், பெண் என்று ஆசைகள் விரிந்து கிடக்கின்றன. அந்த ஆசைகள் வந்து தாக்கும் பொழுது வேலை நினைத்தால் எந்தவித பாதிப்பும் இல்லை. அதை பற்றி இங்கே எடுத்து கூறுகின்றார் அருணா சுவாமிகள். கண்டு உண்ட சொல்லியர் மெல்லியர் காமக்கலவிகள்ளை மொண்டு உண்டு அயர்கினோன் வேல் மறவேன் முதுகூளித்திரள் டுண்டுண் டுடுடுடு டுடு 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 டுண்டு டுண்டு டிண்டிண்டன கொட்டியாட வெம்சூர் கொன்ற ராவுத்தனே. கண்டு உண்ட சொல்லியர் மெல்லியர் காமக்கலவிகள்ளை மொண்டு உண்டு அயர்கினோன் வேல் மறவே முதுகூளித்திரள் டுண்டுண் டுடுடுடு டூடு டுடுடுடு டுண்டு டுண்டு டிண்டிண்டன கொட்டியாட வெம்சூர் கொன்ற ராவுத்தனே. கற்கண்டு போன்ற இனிமையான சொற்களை உடைய மெல்லிய உடலை உடைய அந்த மகளிரை கண்டு நான் மயங்கி அந்த ஆசையிலே காமத்திலே மூழ்கி தவிக்கின்றேன். அப்படி இருக்கும் நேரத்திலே நான் வேலை மறக்கவில்லை. அப்படி ஒரு தருணம் வரும்பொழுது வேல் வர வேண்டும், வேல் என் மனதில் இருக்க வேண்டும், ஞானம் தோன்ற வேண்டும், ஆசை அகல வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணா சுவாமிகள். பூமியில் மனிதனாக பிறந்தவனுக்கு நிலத்தில் மேல் ஆசை, நிறைய நிலங்கள் சேர்த்து வைக்க வேண்டும், பொருள் நிறைய சேர்க்க வேண்டும், புகழடைய வேண்டும். ஆண்களுக்கு பெண்களிடமும் பெண்களுக்கு ஆண்களிடமும் ஆசை இப்படியாக விரிந்து செல்கின்றது பலவிதமான ஆசைகள். அதிலே உழண்டு தவித்து கொண்டு இருக்கின்றோம்.
உணர்ச்சி என்பது மிகுதியானால் அது மிகவும் கொடிய விஷயமாக, விஷமாக மாறுகின்றது. அது மிதமாக இருக்க வேண்டும், தர்மமான முறையில் இருக்க வேண்டும். இப்படி இந்த ஆசை வந்து அல்லல் படுத்துகின்றது அருணகிரிநாதரையும். சாதாரண மனிதர்களை சொல்லி கூற வேண்டுமா? சுவாமிகள் கூறுகின்றார், அப்படிப்பட்ட வேளையிலே முருகா உன் வேலை நான் மறவேன், நான் வேலை மறவேன். ஏனென்றால் வேல் ஞானத்திற்கு அறிகுறி. வேல் நீளமான ஒரு கம்புடைய அடிப்பாகம், ஆலிலை போன்ற வடிவம் பறந்து இருக்கின்றது. அது நுனியில் கூர்மையாக இருக்கின்றது. வேதங்கள் ஐயா என ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே, தேவார வாக்கு. இப்படி ஆழ்ந்து இருக்கின்றது அறிவு. ஞானம் ஒன்றே குறிக்கோள். அது நீண்ட அடிபாகம், கூர்மையான முறை. அந்த முனையானது ஞானத்தின் பிரகாசம். ஞானம் தோன்றும் பொழுது இந்த அறியாமையானது அகல்கின்றது. அஞ்ஞான இருள் ஒழிகின்றது, ஆசை அகல்கின்றது. கிருபானந்த வாரியார் சுவாமிகள் கூறுவார்கள், வேலை நினைப்பதே வேலை. என்ன வேலை? வேலை நினைப்பதே வேலை, வேறெந்த வேலையும் இல்லை. ஏனென்றால் அந்த வேல் என்றால் ஞானம். வேலை நினைத்தால் ஞானம் கிட்டும், அஞ்ஞானம் அழியும், ஆசை அழியும். பெரியவர்கள் இறைவனை மனதில் தியானித்து பலவிதமான காரியங்களில் வெற்றி கண்டுள்ளார்கள். அண்ணா சுவாமி இங்கே கூறுவது போல் கற்புடைய பெண்டிரை பற்றி திருவள்ளுவர் பெருமான் கூறுகின்றார். கற்புடைய பெண்டிர் தன்னுடைய கணவன் அவனை தொழுது எழுகின்றாள். அந்த பெண்டீர், அப்படிப்பட்ட பெண் மழையை பார்த்து மழை பெய்யென்றால் பெய்யும். கொழுஞன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. கொழுஞன் தொழுது எழுவாள் பெய்யென பெய்யும் மழை. வள்ளுவ பெருமான் வாக்கு. இறைவனை பற்றுக்கோடாக கொண்டு மனதிலே நினைத்து செயற்கரிய சாதனைகளை புரிந்த பெரியோர்களில் அப்பர் சுவாமிகள் தர்மசேனர் என்ற பெயரை உடைய அவர் சமண மதத்தில் இருந்து சைவத்துக்கு மாறினார். தன்னுடைய தமக்கையார் சொல் கேட்டு மிகுந்த வயித்த வலி தீரவில்லை. திருநீறு பூசி அவரை ஆட்கொண்டார் இறைவன். தர்மசேனர் சமண மதத்திலே குரு, அப்படிப்பட்ட குருவே மாறிவிட்டார் சைவத்துக்கு என்றவுடன் எல்லாரும் சென்று பல்லவ மன்னன் அவனிடம் கூறி இவரை தண்டிக்க வேண்டும் என்று சொல்ல அவரை பலவிதமான கொடுமைகள் படுத்துகின்றார். திருநாவுக்கரசர் சுவாமிகள் அவர்களை இறுதியாக கல்லிலே கட்டி நடுக்கடலில் சென்று போட்டுவிட வேண்டும் என்று அங்கே இருக்கும் துர்புத்தி படைத்தவர்கள் கூற அதையும் கேட்டு அந்த பல்லவ மன்னன் அவரை நடுக்கடலில் கொண்டு ஆழ்த்தினான் கல்லோடு கெட்டி. சுவாமிகள் கலங்கவில்லை. வேதத்திலே நடுநாயகமாக இருக்கக்கூடியது ரிக்கு யஜுர் சாம வேதங்களில் நடுநாயகமாக இருக்கக்கூடியது யஜுர்வேதம். அந்த யஜுர்வேதத்தில் 7 காண்டங்கள், 11 அணுவாகங்கள். அதன் நடுப்பகுதி, அதில் 6வது சூக்தம், அதில் இருப்பது ஸ்ரீருத்ரம். அந்த ஸ்ரீருத்ரத்தில் நடுநாயகமாக இருப்பது பஞ்சாட்சர மந்திரம். நம சிவாய நம சிவாய நம சிவாய. திருநாவுக்கரசு சுவாமிகள் கூறுகின்றார், சொல் என்றால் வேதம். அந்த வேதத்திற்கு உற்ற துணையாக இருந்து வேதத்தை காத்து ரட்சிக்கும் எம்பெருமான் சிவன், ஜோதி வடிவானவன், ஒளி நிறைந்தவன், அவருடைய பொற்கழல்கள் அதை நினைத்து கைதொழும் அடியவர்களுக்கு கல்லை பூட்டி கடலில் போட்டாலும் அவர்களுக்கு நல்ல துணையாக இருப்பது நமச்சிவாயவே. சொற்றுணை வேதிய சோதிவானவன், சொற்றுணை வேதியல் சோதிவானவன், பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தொழ சொற்றுணை வேதியல் சோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவது நமச்சிவாயவே. கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவது நமசிவாயவே. நற்றுணையாவது நமசிவாயவே என்று நமசிவாயத்தை உற்ற துணை கொண்ட அந்த பெரியார் கடலில் கல் மிதந்து வந்து அந்த அற்புதத்தை புரிந்தார். வேலை மனதில் நினைத்த அருணா சுவாமிகளுக்கு காமத்தினால் வரும் துன்பங்களில் போய்விட்டது. அதுபோல் இறைவனின் திருநீலகண்ட பெருமான் அவனை மனதில் கொண்டு நமசிவாய என்று போற்றி புகழ்ந்து உய்வு பெற்றார் திருநாவுக்கரசு சுவாமிகள். அது மட்டுமா, மதுரையை ஆண்டிய பாண்டிய மன்னன் சமணத்தை தழுவினான். திருமறைக்காடு என்ற தலத்திலே ஞானசம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசு சுவாமிகளும் இருக்க ஞானசம்பந்த பெருமானுக்கு ஓலை வருகின்றது. மங்கையர்க்கரசி, மதுரை அரசி, ஐயன்மீர் தயவு செய்து மதுரை வர வேண்டும், மதுரையம்பதி வர வேண்டும், மன்னனை காத்து ரட்சிக்க வேண்டும், சமணத்தை தழுவி அங்கே அடியார்களை துன்புறுத்து கொண்டு இருக்கின்றான், வந்து காக்க வேண்டும் என்று கூற சம்பந்த பெருமான் மதுரையை நோக்கி புறப்படுகின்றார். அப்பொழுது அப்பர் சுவாமிகள் கோள்களை கண்டு கணக்கிட்டு, சுவாமிகளே, சம்பந்த பெருமானே, இப்பொழுது மதுரை செல்ல வேண்டாம், கோள்களின் நிலை சரியில்லை, மிகுந்த துன்பம் வரும், சற்று தினம் கழித்து செல்லலாம் என்று வேண்டினார். சம்பந்த பெருமான் கூறுவார், ஐயா, இறைவன் மாசற்ற மலர்ஜோதி திருநீலகண்ட பெருமான், சிற்றம்பலத்தில் ஆடும் எம்பெருமான் என் உள்ளத்தில் இருக்கின்றான், நம் உள்ளத்தில் இருக்கின்றான். அப்படி இருக்க கோள்கள் நமக்கு பாதகம் செய்யாது, நமக்கு நல்லதே செய்யும் என்று கூறி கோளறு திருப்பதிகம் பாடி உய்வு பெற்றார் ஞானசம்பந்த பெருமான். அந்த மூங்கில் போன்ற மெல்லிய தோள்களை உடைய பார்வதி தேவி இடப்பக்கம் உண்ட அந்த கண்டன் நல்ல வீணையை தடவி வாசிக்கக்கூடிய எம்பெருமான் தூய மறு அற்ற மாசு மறு அற்ற திங்களையும் கங்கையும் முடிமேல் அணிந்துள்ள பெருமான் என் உளமே புகுந்து விட்டான். ஆதலால் இந்த நவக்கிரகங்களும் அடியவர்களுக்கு நல்லவையே செய்யும் என்று எவ்வாறு அருணகிரிநாத சுவாமிகள் வேலை நினைத்து ஆசையை வென்றாரோ, சம்பந்த பெருமான் ஈசன் உள்ளத்தில் புகுந்ததால் கோள்கள் சம்பந்த பெருமானுக்கும் அடியவர்களுக்கும் இறைவன் அடியவர்களுக்கும் நல்லதே செய்யும் என்று கோளறு பதிகம் பாடினார். வேயிரு தோழி பங்கன் விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று என் உளமே புகுந்த அதனால் இந்த கிரகங்கள் அடியவர்களுக்கு நல்லதே செய்யும் என்று உய்வு பெற்றார் சம்பந்த பெருமான். அதுபோல் இங்கே அருணகிரிநாத சுவாமிகள் வேலை நினைத்து ஆசையை வென்றார். மேலும் கூறுகின்றார், முருகனின் போர் நிலைமையை வர்ணிக்கின்றார். முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்து அவனுடைய ஆணவத்தை போக்கி அசுர படைகளை அழித்து அவனுக்கு துணையாக இருந்த அந்த வெற்பு கிரௌஞ்சத்தையும் அழித்து தேவர்களுக்கு வாழ்வு கொடுத்தார். அப்பொழுது அந்த போர்க்களத்திலே முதுகூளித்திரள் முதிர்ந்த பேய்கள் டுண்டுடுடுடுடு டுடுடுடு டுண்டு டுண்டு டிண்டிண்டன கொட்டியாட, சந்த தமிழ் புலவர் அல்லவா, அந்த முதுகூளித்திரள் முதிர்ந்த பேய்கள் டுண்டுடுடுடு டுடு டுடுடுடு டுண்டு டுண்டு டிண்டின பறை கொட்டி ஆடுகின்றனவாம். அந்த அசுர உடல்களை கிழித்து தின்று கூத்தாடுகின்றன. அப்படிப்பட்ட அந்த போர்க்களத்திலே வெம்சூர் கொன்ற ராவுத்தனே, அந்த கொடிய சூரனை கொன்ற ராவுத்தனே, சூரன் ஆணவத்தை அழித்தார். அழித்து அவனை மேலும் மயிலுமாக ஆக்கிக் கொண்டார் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட ராவுத்தனே என்று கூறுகின்றார். ராவுத்தன் என்றால் குதிரை வீரன். அங்கே திருப்பெருந்துறையிலே மாணிக்கவாசக பெருமான் அவருக்காக சிவபெருமான் குதிரை வீரனாக தோன்றினான். அவனை ராவுத்தன் என்று அழைத்தார் மாணிக்கவாசகர். அதுபோல் இங்கே முருகனை ராவுத்தன் என்று அழைக்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். இந்த போர்க்கள காட்சியை அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழில் அழகாக விவரிக்கின்றார். அதாவது தித்தித்தை என்ற தாளத்துக்கு ஒத்து சிலம்புகள் அணிந்த நாட்டிய பாதங்களை உடைய பைரவி காளி தேவி நடனமாடுகின்றாள், திசைகளெல்லாம் சுழன்று தாண்டவம் செய்கின்றாள். அதை கண்டு கழுகோடு பேய்களும் சேர்ந்து ஆடவும், எட்டு திக்குகளும் உள்ள அஷ்ட பைரவர்களும் ஆடவும், இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப ஆடவும், தாள ஓசை தொக்கு தொகு தொக்கு தொகுதென தாள ஓசை கூறவும், பல பல பறைகள் முழங்கவும், போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் குக்கு குகு குக்கு குகுவென குத்திப்புதை புகுந்து பிடி என்று கூறி வட்டமாக சுழன்று மேலே எழவும், கோபமோடு நட்பில்லாமல் வந்த விரோத மனப்பான்மையுடைய அவுணர்கள் அங்கே போரில் மாண்டு விழவும், அசுரர் கொல கிரி கிரௌஞ்சகிரி தூளாகவும், தர்மத்திற்காக போர் செய்ய வல்ல பெருமாளே என்று திருப்புகழில் கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள்.
தித்தித்தைய ஒத்த பொறிபர் நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்குட்டக நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்க திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட கிளமிசை குக்கு குக்கு கு குத்தி புதைவுக்கு பிடியென முதுகூகை கொட்புற்ற நட்புற்ற உணரை கொட்டி பலியிட்டு குலகிரி குத்து படபொத்து பரவல பெருமாளே. முத்தை தரு பத்தி திருநை திருப்புகழ். இப்படியாக அங்கே போர்க்களத்திலே அந்த முதுகூகள் முதுகூழி திரள் பேய்கள் கொண்டாட சூரனை அழித்த பெருமானே, உன்னுடைய வேலை நான் என்றும் மறவேன். அதன் மூலம் ஆசையை வென்று ஞானத்தை பெறுவேன். அருணா சுவாமிகள் வாக்கு. கண்டு உண்டு சொல்லியர் மெல்லியர் காமக்கலவிகள்ளை மொண்டு உண்டு அயர்கினும் வேல் மறவேன் முதுகூழித்திரள் டுண்டுடுடுடு டுடு டுடுடுடு டுண்டுடுண்டு டிண்டிண்டன கொட்டியாடவெம் சூர் கொன்ற ராவுத்தனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். தன் கடன் அடியனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.